ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட ஜீவ வார்த்தையானது அது யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 19வது வசனம். John chapter 14 verse 19. நான் பிழைக்கிறபடியினால் நீங்களும் பிழைப்பீர்கள். இன்னும் கொஞ்சம் காலத்திலே உலகம் என்னை காணாது. நான் பிழைக்கிறபடியினால் நீங்களும் பிழைப்பீர்கள். A little while longer and the world will see me no more, but you will see me because I live, you will live also. எவ்வளோ அருமையான வாக்குத்தத்தம். இந்த உலகம் என்னை காணாது. ஆமாம், எனக்கு பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவரை இந்த உலகம் காணாது, தேடாது. மனித ஆவியினால் மனிதன் நடக்கிறான், பிழைக்கிறான், கண்டுபிடிக்கிறான், பெருமை பாராட்டுகிறான், வீடுகளை கட்டுகிறான், தோட்டத்தை வாங்குகிறான், கார்களை வாங்குகிறான், ஆட்களை சம்பாதிக்கிறான். முடிவிலே ஒன்றும் கொண்டு போவதில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நான் பிழைக்கிறபடினாலே நீங்களும் பிழைப்பீர்கள். தற்கொலைக்கு நேராக சென்று கொண்டிருந்த பொறியியல் பட்டதாரியாகிய என்னை, வாழ்க்கையிலே தோல்வியடைந்த என்னை, பொருளாதாரத்தில் மிகவும் இழப்புகளை சந்தித்து கொண்டிருந்த என்னை, என்னை நானே காயப்படுத்தி கொண்டிருந்த என்னை தேடி என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்தார். அவர் தமது ஜீவனை கல்வாரி சிலுவையிலே தான் சிந்தின இரத்தத்தின் மூலமாய் எனக்கு தந்தார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்னை சுகப்படுத்தியது, என்னை கழுவியது, என் பாவத்தை மறைத்தது. முற்றிலுமாக என்னை விட்டு என் பாவத்தை அவர் நீக்கி போட்டார். நான் கிறிஸ்துவுக்காக ஊழியனாய் என்னை அர்ப்பணித்தேன். யோவான் சொல்வது போல, நான் சிறுகவும் நீர் பெருகவும் வேண்டும் என்று சொல்லி அவர் சமூகத்தில் காத்து கிடந்தேன். கழுகை போல பலத்தை பெற்றேன். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவர்களால் அறியப்பட்டும் இருக்கிறேன், ஆடுகளுக்காக ஜீவனையும் கொடுக்கிறேன் என்று யோவான் 10:5 சொல்லப்பட்டது போல, என்னுடைய கர்த்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்து எனக்காக ஜீவனை கொடுத்து மட்டுமன்றி, நான் அவரை அறிய முற்படும் பொழுதெல்லாம் அவர் என்னை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி, நான் உன் மேய்ப்பராயிருக்கிறேன் என்று என்னை தன் மந்தையிலே சேர்த்து கொண்டார். நானே நல்ல மேய்ப்பன், நானே நல்ல மேய்ப்பன், தன் ஆடுகளுக்காக ஜீவனையும் கொடுக்கிறான் என்று சொல்லி நான் வாசிக்கிறது போல, கர்த்தர் எனக்காக ஜீவனை கொடுத்தார். அந்த ஜீவனை சிலுவையிலே சிந்தினார். அந்த ஜீவன் பரிசுத்த ஆவியானவராய் எனக்குள்ளாக வாசம் பண்ணினார். அந்த ஜீவனாகிய இரத்தத்தை என்மேல் சிந்தினார், என் பாவங்களை கழுவினார். அதே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களையும் சுத்தப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி அவருக்காக ஜீவிக்க, அவரை அறிவிக்க காத்திருக்கிறார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளை உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. தகப்பனே, எத்தனை பேர் நான் ஏன் பிழைக்க வேண்டும், நான் ஏன் உயிரோடு இருக்க வேண்டும் என்று நொந்து சாக முற்படுகிறார்களோ, நடைபணமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்களில் நீர் அசைவாடும். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் நீர் தொடும். உம்மை நோக்கி பார்க்க உம்முடைய ரத்தம் அவர்களை நோக்கி பேசட்டும் ஆண்டவரே. பாவக்குழி சாபக்குழியிலிருந்து அவர்களை மீட்டுக் கொள்ளும்படியாக செபிக்கிறேன். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு பிரியமானவர்களே, King Lion of Judah Prophetic Ministry சார்பாகவும் இம்மானுவேல் லிட்ரேச்சர் சர்வீஸின் சார்பாகவும் நான் உங்களை கிறிஸ்துவுக்குள்ளாக வாழ்த்துகிறேன்.